அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அன்பு ஜோதிடர் பார்த்திபன் வாசு. திருப்பூர் சகோதரிகள் யூடியூப் சேனல் நேயர்களுக்கும் ஆன்மீக நண்பர்களுக்கும் ஜோதிட நண்பர்களுக்கும் எனது அன்பான வணக்கங்கள். இந்த பதிவு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஐந்தாம் இடம், ஜாதகத்தில் ஐந்தாம் இடம் குழந்தை பாக்கியம். குழந்தை பாக்கியமும் ஐந்தாம் இடமும். ஒருவருடைய ஜனனகால ஜாதகத்தில், அதாவது லக்னத்திற்கு ஐந்தாம் இடம் புத்திர சந்தானத்தை குறிக்கக்கூடிய வீடு. அந்த ஐந்தாம் இடம் அப்படிங்கிற போது அதிக பாவத்துவமாக இருக்கும் பொழுது குழந்தை பாக்கியத்தில் தாமதமும், இல்லை ரொம்ப பாவத்துவமாக இருக்கும்போது குழந்தை பாக்கியமே இல்லாமல் போகக்கூடிய சூழ்நிலையும் உண்டு. அந்த ஐந்தாம் இடத்தில் சுபர்களோட பார்வையோ சுபர்களோ இருக்கும் பொழுது ஒருவருக்கு ஐந்தாம் இடத்திற்குரிய குழந்தை பாக்கியம் கிடைக்குது. அந்த ஐந்து கூடிய தசாபுத்தி காலத்திலோ, அந்த ஐந்தாம் இடத்தோட தசாபுத்தி காலத்திலோ, இல்லை அந்த ஐந்தாம் இடத்தில் அமர்ந்த கிரகத்தோட தசாபுத்தி காலத்திலோ ஒருவருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இதுவே ஒருவருக்கு மிதுன லக்னமாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மிதுன லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்தில் சனியும் கேதுவும் இருக்கிறாங்க. சனியும் கேதுவும் இருக்காங்க. அந்த ஐந்து குடைவன் நாலாம் இடத்தில் நீச்சமாக இருக்கிறார். அப்ப இவங்களுக்கு குழந்தை பிறக்கும்னு கேட்டா ரொம்ப ரொம்ப தாமதமாக குழந்தை பிறக்கும். அப்ப இவங்களுக்கு யார் வந்து குழந்தை பாக்கியத்தை கொடுப்பாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த லக்னத்திற்கு பத்தாம் இடம், அதாவது லக்னத்திற்கு பத்தாம் இடம் கர்மஸ்தானம் அல்லவா, ஒருவருடைய கர்மாவை குறிக்கக்கூடிய ஸ்தானம் அல்லவா. அந்த கர்மாதிபதி, அந்த கர்மஸ்தானம், அந்த பத்தாம் இடத்தோட தசாபுத்தி காலம் குழந்தை பிறக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் உண்டு. அது எப்படி அப்படின்னா, அந்த பத்தாம் இடத்தோட இடத்துல குரு இருக்கிறாரு. அந்த பத்துக்குடைய குரு மிதுனத்திற்கு இரண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய குடும்பஸ்தானத்தில் உச்சம் பெற்று இருக்கிறாருன்னு வச்சுங்க கடகத்துல. அப்ப அந்த உச்சம் பெற்ற குருவின் குரு யாரு? குழந்தை காரகன், அவர் தான் காரகன். அவர் அவர் குரு தசை சனி புத்தியிலேயோ குரு தசை கேது புத்தியிலேயோ கண்டிப்பாக அந்த அந்த ஜாதகருக்கு குழந்தை பாக்கியத்தை தருவார். ஒரு ஒரு லக்னத்திற்கு சனி ஐந்தாம் இடத்தில் இருக்கும் பொழுது குழந்தை தாமதமும், அதே ராகு அமரும் பொழுது மருத்துவ மூலியமாக மருத்துவத்தின் மூலியமாக ட்ரீட்மெண்ட் எடுத்து அதன் மூலியமாக குழந்தை பாக்கியமும், கேது இருக்கும் பொழுது மந்திர உபதேசங்கள் செய்தோ இல்ல பரிகாரங்கள் செய்தோ அவங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கும்னு சொல்லப்படுது. சரிங்களா? அப்ப ஒருவரோட ஜாதகத்தில் ஐந்தாம் இடத்தோட தசாபுத்தி காலத்திலோ ஐந்தாம் இடத்தில் அமர்ந்த கிரகத்தோட தசாபுத்தி காலத்திலோ குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ரொம்ப இன்னும் சில பேர்த்திற்கு கர்மஸ்தானம்னு சொல்லக்கூடிய பத்தாம் அதிபதியோட தசாபுத்தி காலத்திலேயோ அந்த பத்தில் அமர்ந்த கிரகத்தோட தசாபுத்தி காலத்திலேயோ குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதுவே கோச்சாரத்தில் ஒருவருடைய லக்னத்திற்கு கோச்சாரத்தில் ஐந்தாம் இடத்தில் வந்து ஐந்தாம் இடத்திற்கு குரு பார்வையோ இல்ல குருவே செல்லும் பொழுதோ இல்ல குருவினுடைய நட்சத்திர சாரம் பெற்ற அந்த ஏதோ ஒரு கிரகம் இருக்குது ஐந்தாம் இடத்தில். இப்ப அங்க ஐந்தாம் இடத்தில் கேதுவே இருக்கிறாரு. அப்ப அந்த கேதுவின் அந்த கேதுவின் மேல குரு சாரம் பெற்ற நட்சத்திரம் வந்து டிராவல் பண்ணும் பொழுதும் அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும்.
கோச்சாரத்தில் உங்களுடைய ஜாதகத்திற்கு ஐந்தாம் இடத்திற்கு குரு இருக்கும் பொழுதோ அல்லது குரு பார்வை பெறும் பொழுதோ உங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இங்க லக்னாதிபதியோட வலுவும் நீங்க பார்த்துக்கிறது ரொம்ப சிறப்பு. நான் சொன்னது லக்னத்துக்கு மட்டுமல்ல, ராசிக்கும் நீங்க பொருத்தி பார்த்துக்கணும், சரிங்களா? இன்னும் சில பேர்த்திற்கு ஜாதக ரீதியாக எந்த வகையான பிரச்சனையும் இல்லாமல் இருக்குங்க. எங்க போனாலும் எந்த ஜாதகம் யார்கிட்ட போய் பார்த்தாலும் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா எங்க போய் பார்த்தாலும் குழந்தை எங்களுக்கு இன்னுமே குழந்தை பிறக்கல, மருத்துவர்களே எங்களை கைவிட்டுட்டாங்க அப்படிங்கும்போது நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, சஷ்டி அன்னைக்கு ஆறு கலசங்கள் கும்ப கலசங்கள் வைத்து நீங்க யாக வேள்விகளை செய்யணும். முருகப்பெருமானுக்கு வேண்டி அம்பிகையை வேண்டி நீங்க யாக பிரதிஷ்டை செய்யும் பொழுது அதை நீங்க வந்து ஒரு எந்திரமாக செய்து அந்த எந்திரத்திற்கு மந்திர உருவேற்றி நீங்கள் வழிபட்டு கொண்டு வரும் பொழுதே கண்டிப்பாக உங்களுக்கு புத்திர சந்தானம் கிடைக்கும். அப்படி நீங்க யாக வேள்விகள் செய்து நீங்க என்ன மாதிரியான எந்த மந்திரங்களை சொல்லும், எந்த எந்த பதிகத்தை நீங்க படிக்க வேண்டும் அப்படின்னா, அபிராமி அந்தாதியோட அறுபத்தி ஐந்தாவது பாடல்களும் திருவெண்காட்டு பதிகமும் நீங்க படிச்சிட்டு வரும்போது உங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அந்த அபிராமி ஐ அந்த அபிராமி அந்தாதியோட அறுபத்தி ஐந்தாவது பாடல் என்ன அப்படின்னு நான் உங்களுக்கு படிச்சு காட்டுறேன், அடியேன் படிச்சு காட்டுறேன். ககனமும் வானமும் புவனமும் காண விற்காமன் அங்கம் தகனமும் செய்த தவப்பெருந் தடக்கை தடக்கையும் செம்முகனும் முன் நான்கும் பின்னிரு தோன்றிய மூதறிவின் மகனும் உண்டாயதன்றே வள்ளி நீ செய்த வல்லபமே அப்படின்னு அம்பாளை பார்த்து அபிராமி பட்டர் பாடுறாரு. இது என்னன்னா, காமன் அழியறதுக்கு வந்து சிவபெருமான் நெற்றிக்கண் தான் கற்றிக்கண் திறந்தாரு அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அவர் வந்து சிவபெருமான் மேல காம அம்பு விட்டு சிவபெருமானோட நெற்றிக்கண் திறந்து உருவமாக இருந்த காமன் அருவமாக மாறுறாரு. அதே சமயத்துலதான் அருவமாக இருந்த சிவனுக்குள் இருந்த அருவமாக இருந்த முருகப்பெருமான் ஆறு உருவங்கள் பெற்று வெளியில வர்றாரு. அவர்தான் அந்த ஆறு முகம். அந்த ஆறு முகம் என்ன அப்படின்னு நம்ம ஏற்கனவே ஒரு ஒரு பதிவுல பார்த்திருக்கோம். அந்த ஆறு முகம் என்ன அப்படின்னா, சத்யோஜாதம், வாமதேவம், அகோரம், தத்புருஷம் தத்புருஷம், ஈசானம் அப்படிங்கிற சிவனோட ஐந்து முகமும், அதோ முகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆறாவதாக சொல்லக்கூடிய பார்வதி தேவியின் அம்பாலோடைய அதோ முகம் என்ற ஆறு முகமும் சேர்ந்துதான் முருகப்பெருமான் உண்டானாரு. காமனை அழிப்பதற்கும் அந்த ஆறு முகமும் அந்த ஆறு சக்தியும் தான் காரணம். முருகப்பெருமான் உருவாவதற்கும் முருகப்பெருமான் தோன்றி சூரபத்மனை வதைப்பதற்காக முருகப்பெருமான் தோன்றியதும் அந்த ஆறு முகங்களும் அந்த ஆறு சக்தியுமே காரணம். அப்ப சிவபெருமானோட ஐந்து முகங்களும் பார்வதி தேவியோட ஒரு முகமும் சேர்ந்துதான் ஆறு முகம். இந்த சிவபெருமானோட ஐந்து முகம் அப்படிங்கிறது வந்து நிலையான சக்தி.
இதை இயக்கக்கூடிய சக்தி தான் பார்வதி தேவியோட அந்த அதோமுகம் சக்தி. இந்த நிலையான சக்தியை இயக்கக்கூடிய சக்தி தான் இந்த பார்வதி தேவியோட அதோமுக சக்தி. அப்ப இந்த அபிராமி அந்தாதியோட அறுபத்தி ஐந்தாவது பாடல்களை நீங்க பாராயணம், அதாவது பாராயணம் நல்லா படிச்சுக்கிட்டு வரும் பொழுது நல்ல நாட்களில் நீங்க நான் சொன்ன மாதிரி ஆறு கும்ப கலசங்கள் வைத்து உங்களோட வீட்டில் வந்து யாக வேள்விகள் செய்து இந்த அபிராமி அந்தாதியை நீங்க வந்து உருவேற்றி எந்திரத்தின் மூலியமாக உருவேற்றி முருகப்பெருமானுக்கு நீங்க சங்கல்பம் செய்து அந்த அம்பாளுக்கு நீங்க அந்த அபிராமிக்கு நீங்க சங்கல்பம் செய்து நீங்க குழந்தை பாக்கியம் வேண்டி நீங்க அந்த யாகத்தை மேற்கொள்ளும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதே மாதிரி பெண்ணாகரத்தில் வாழ்ந்த பெண்ணாகரத்தில் ஒரு சிவனடியார் வாழ்றாரு. அவர் பேர் வந்து அச்சுத கலம்பர். அச்சுத கலம்பர் அப்படின்னு ஒரு சிவனடியார் இருக்கிறாரு. பெண்ணாகரத்தில் வாழ்ந்த அச்சுத கலப்பார் அப்படின்னு ஒரு சிவனடியார் இருக்கிறாரு. அவருக்கு ரொம்ப காலமாகவே குழந்தை பாக்கியம் இல்லாம இருக்கு. அவர் அந்த குழந்தை பாக்கியத்தை வேண்டி தன்னுடைய குருநாதனான அருணந்தி சிவன் சிவாச்சாரியாரிடம் சென்று, அதாவது அருணந்தி சிவாச்சாரியிடம் சென்று முறையிடுகிறார். அப்படி அவர் முறையிடும் போது அவர் வந்து ஒன்று சொல்றாரு, பன்னிரு திருமுறைகள்ல நாம வந்து கயிறு போட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாரு. அந்த கயிறு போட்டு பார்க்கறது அப்படின்னா பன்னிரு திருமுறைகள் எதுவாக இருந்தாலும் அதில் நாம வந்து கயிறு போட்டு பார்ப்போம். எந்த பன்னிரு திருமுறைகள் எதுவாக இருந்தாலும் அந்த திருமுறைகளை கயிறு போட்டு பார்த்து அந்த கயிறு எந்த பக்கம் வருதோ அந்த பதிகத்தை நாம எடுத்துக்கிறது வந்து ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லி அவர் வந்து அந்த பன்னிரு திருமுறைகளை கயிறு போட்டு பார்க்கும்போது வந்த பதிகம் தான் திருவெண்காட்டு பதிகம். இது வந்து திருவெண்காட்டு பதிகத்தை வந்து நாம முறைப்படி பிரதர்ஷனை செய்து அதை வந்து எந்திரத்தில் நாம உருவேற்றி அந்த எந்திரத்தை நாம நாம வந்து முறைப்படி பிரதிஷ்டை செய்து வீட்டில் வந்து நாம வழிபட்டுக்கிட்டு வரும் பொழுது அங்க வந்து நமக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் உண்டாகும். அதே போல் அந்த நம்ம பிரதிஷ்டை செய்த தினத்தில் அன்று ஒரு நல்ல நாள் பார்த்து திருவெண்காட்டுக்கு போனோமா, அங்க ஒரு மூன்று குளங்கள் உண்டு. அதாவது சூரிய தீர்த்தம், சந்திர தீர்த்தம், அக்னி தீர்த்தம். இந்த மூன்று தீர்த்தத்திலையும் நீங்க நீராடிக்கிட்டு இந்த திருவெண்காட்டு பதிகத்தை நீங்க பாராயணம் செய்யும் பொழுது எங்களால் அந்த பதிகத்தை முழுசா ஞாபகம் வைத்துக்க முடியாது அப்படிங்கிறதுனாலதான் நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா அதை ஒரு செப்பு தகட்டில் நாம என்ன பண்றோம் அப்படின்னா அந்த பதிகத்தை நாம உருவேற்றி அந்த பதிகத்தை நாம எழுதி அதற்கு உருவேற்றி சக்தியை நாங்க ஏற்படுத்தி கொடுக்கிறோம். சரிங்களா? அப்ப அந்த திருவெண்காட்டு பதிகத்தையும் அபிராமி அந்தாதியோட அறுபத்தி ஐந்தாவது பாடல்களையும் நாம அந்த செப்புத்தகடில் உருவேற்றி உங்களோட இல்லத்தில் நீங்க ஆறு கலசங்கள் வைத்து யாக வேள்விகள் மூலியமாக மந்திரத்தின் மூலியமாக நீங்க உருவேற்றி அதுக்கு சக்தி அளித்து திருவெண்காட்டுக்கு போய் நான் சொன்ன அந்த மூன்று அந்த மூன்று குளத்திலும் நீராடிட்டு வரும் பொழுது கண்டிப்பாக மருத்துவரால் கைவிடப்பட்டவராக இருந்தாலுமே மிகவும் சிறப்பாக மிகவும் சீக்கிரமாக நீங்களே நம்ப முடியாத அளவிற்கு அந்த முருகப்பெருமானே வந்து உங்களுக்கு குழந்தையாக அவதரிப்பார். இது ஆண் குழந்தை பெண் குழந்தை பெண் குழந்தை சம்பந்தம் அல்ல, கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும்.
ஜாதகத்தில் ஒரு ஐந்தாம் இடம் எப்படி குழந்தை பாக்கியத்தை குறிக்கிறதோ அதேபோல் நாம் அபிராமி அந்தாதியோட அறுபத்தைந்தாவது பாடல்களையும் திருவெண்காட்டு பதிகத்தை நம்ம பாராயணம் செய்யும் பொழுது குழந்தை பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத நிதர்சனமான உண்மை. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த பதிவை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் பகிர்ந்தளிக்குமாறு மிக தாழ்ந்த பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நாம் மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் அன்பு ஜோதிடர் பார்த்திபன் வாசு. நமஸ்காரம்.